பன்னெண்டு ராசியில் தான் ஒவ்வொரு நட்சத்திரம் கர்ம நட்சத்திரம் இருக்கும், அதில் எந்த ஒரு மாற்றமும் இல்லை. அப்போ அந்த கர்ம நட்சத்திரம் எந்தெந்த நட்சத்திரம், இருபத்தி ஏழு நட்சத்திரத்தில் கர்ம நட்சத்திரம், அந்த கர்ம நட்சத்திரத்தில் பிறந்துக்கிறவங்க கண்டிப்பாக சில சிரமங்களை அனுபவிப்பாங்க. அதாவது அவங்க வாழ்க்கையில் என்ன மாதிரி அந்த கர்ம நட்சத்திரத்துக்கு உண்டான கிரகம் அவங்களோட ராசியில் எந்த பாவத்தில் இருக்கிறதோ அந்த பாவகம் சார்ந்த முன்ஜென்ம கர்மாக்களை அவங்க நிச்சயமாக அனுபவிச்சிருப்பாங்க. அப்போ இப்போ மேச ராசின்னு எடுத்துக்கிட்டோம்னு வச்சுக்கோங்க. மேச ராசியில் இருக்கக்கூடிய மூணு நட்சத்திரத்தில் அஸ்வினி நட்சத்திரம் அப்படிங்கிறது தான் கர்மாவுடைய நட்சத்திரம். நல்லா நீங்கள் புரிஞ்சுக்கணும். அதே மாதிரி ரிஷப ராசி இருக்குது அப்படின்னா ரிஷப ராசியில் இருக்கக்கூடிய மிருகசீரிட நட்சத்திரம் அப்படிங்கிறது கர்ம நட்சத்திரம். மிதுன ராசி இருக்குது அப்படின்னா அந்த மிதுன ராசியில் இருக்கக்கூடிய நட்சத்திரமான திருவாதிரை அப்படிங்கிறது கர்ம நட்சத்திரம். கடக ராசி அப்படின்னு இருந்தால் அந்த கடக ராசியில் இருக்கக்கூடிய ஆயில்ய நட்சத்திரம் கர்ம நட்சத்திரம். சிம்ம ராசியில இருந்தால் அந்த சிம்ம ராசியில் இருக்கக்கூடிய பூர நட்சத்திரம் கர்ம நட்சத்திரம். சிம்மமுக்கு அடுத்தது கன்னி ராசி, கன்னியில் இருக்கக்கூடிய அஸ்த நட்சத்திரம் கர்ம நட்சத்திரம். துலா ராசி இருக்குதுன்னா அந்த துலா ராசியில் இருக்கக்கூடிய சித்திர நட்சத்திரம் கர்ம நட்சத்திரம். விருச்சிக ராசி இருக்குன்னா விருச்சிக ராசியில் இருக்கக்கூடிய அனுச நட்சத்திரம். அதே மாதிரி தனுசு ராசியில் இருக்கக்கூடிய மூணு நட்சத்திரமே கர்ம நட்சத்திரம் தான். காலச்சக்கரத்தில் பாகிஸ்தானத்தில் இருக்கக்கூடிய மூணு நட்சத்திரமான மூலம், பூராடம், உத்திராடம் இது எல்லாமே கர்ம நட்சத்திரம் தான். மகர ராசியில் இருக்கக்கூடிய அவிட்ட நட்சத்திரம் அப்படிங்கிறது கர்ம நட்சத்திரம். அதே மாதிரி கும்ப ராசியில் இருக்கக்கூடிய பூரட்டாதி நட்சத்திரம் கர்ம நட்சத்திரம். மீன ராசியில் இருக்கக்கூடிய நட்சத்திரம் உத்திரட்டாதியான அந்த நட்சத்திரம் வந்து கர்ம நட்சத்திரம். இதுதான் மொத்தத்தில் இந்த பதினான்கு நட்சத்திரம் தான், பதினாலு நட்சத்திரம் தான். கிளம்புறியாம்மா? ஓகே, நல்லா. அப்போ இந்த பதினாலு நட்சத்திரங்கள் தான் கர்ம நட்சத்திரங்கள்னு பேர். அப்போ கர்ம நட்சத்திரம்னா என்ன அப்படின்னா, அவங்க வாழ்க்கையில் என்ன மாதிரி ஒரு விஷயங்களை ஆசைப்படுகிறார்களோ அந்த ஆசைகளை வந்து அனுபவிக்கிறதுக்கு அவங்களுக்கு பல சிரமங்களை கொடுக்கும். அப்போ இந்த பதினாலு நட்சத்திரத்துக்காரங்க பெரிய அளவுக்கு ஆசைப்படக்கூடாது. இப்போ ஒருத்தர் என்னோட திருமண வாழ்க்கை இப்படி இருக்கணும், என்னுடைய கல்வி நிலையில் நான் இப்படி இருக்கணும், நான் படித்து கலெக்டர் ஆகணும், இது மாதிரி எல்லாம் நினைக்கக்கூடாது. அப்படி நினச்சாங்கன்னா அவங்க நினைக்கிற காரியம் நடக்காது. அதுதான் கர்ம நட்சத்திரம். வேறு எந்த வேறு ரிசல்ட்டே கிடையாது. அப்போ இந்த கர்ம நட்சத்திரத்தில் பிறந்தக்கூடிய இந்த பதினான்கு நட்சத்திரக்கார நண்பர்கள் எல்லாருமே நீங்கள் வாழ்க்கை எந்த முறை போகுதோ அதன்படி தான் வழி நடத்தணுமே தவிர, நான் அப்படி ஆயிடுவேன், நான் இப்படி ஆயிடுவேன், ஒரு கலெக்டர் ஆயிடுவேன், நான் ஒரு இன்ஸ்பெக்டர் ஆயிடுவேன், ஒரு தொழில்